liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு Elangovan அவர்கள். வணக்கம் சார். பிரதமர் modi மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி பங்கீட்டுல தலையிட்டு அந்த நிதிகளை குறைக்க சொன்னதாக nitiaayog குழு தலைவர் சுப்பிரமணியம் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இது ஒரு மாதத்திற்கு முன்பாக சொல்லப்பட்ட கருத்தாக இருக்குன்னு aljazeera ஊடகத்துல ஒரு ஆர்டிகிள் வெளியாகி இருக்கு. அதை தொடர்ந்து பலரும் அந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? வரக்கூடிய 2024 பட்ஜெட் கூட்டத்தொடரினுடைய அந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்கு வருகிற ஜனவரி 31ஆம் தேதி. அதற்கு முன்பாக இப்படியான ஒரு கருத்து nitiaayog தலைவர் சுப்பிரமணியமே இதை சொல்லியிருக்கார் அப்படின்ற பட்சத்துல இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
2014 முதன் முதல் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டவுடன் பிரதமர் modi செய்த முதல் காரியமாக இந்த செய்தி வெளியில வருது. என்னன்னா, நிதி கமிஷன் நம்ம சொல்லுவோம், அதை தான் இப்ப நித்தி ஆயோக்னு பேரை மாத்திருக்காங்க. இது ஒரு சுதந்திரமான அமைப்பு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்லேயே இருக்கு. மத்திய மாநில உறவுகளுக்கிடையில் நிதியை எவ்வாறு பங்கீடு செய்து கொள்வது அப்படின்னு சட்டத்தில் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை அதன் தலைவர் YS ரெட்டின்னு இருந்தவரை ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்த BY Subrahmanyam என்கிற இருவரும் பை இன்சிடென்ட் தென்னிந்தியர்கள், கோஇன்சிடென்டா பிரதமரின் தூதுவராக YV Reddy கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மாநிலங்களுக்கு 42% நிதி ஒதுக்குறாங்க, நீங்க அதை 32% குறைக்கணும்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் முடியாதுன்னு போய் உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்கன்ட்டு ரெட்டி தெளிவா சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பாராளுமன்றத்துல வந்துட்டு மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பத்தி நாம சில இது வச்சிருந்தோம்னு சொல்லி சில பேச்சை செய்ததாக இவை அனைத்தையுமே ஒரு கருத்தரங்கத்தில் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார் BY Subrahmanyam. இதுல என்ன நம்ம கவனிக்க வேண்டி இருக்குன்னா, ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருந்த பொழுது மாநிலங்களின் கோரிக்கைக்காக பேசிய ஒரு தனிநபர் பிரதமராக வந்த முதல் நாளிலேயே முதல் மூவ்லேயே இதை செய்கிறார் என்றால், அதிகாரம் தனக்கு வந்த பிறகு அவரது மனம் எவ்வாறு மாறுகிறது அப்படின்றத கவனிக்க வேண்டியிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, சுதந்திர அமைப்பில் இருக்கக்கூடிய தனிநபர்கள் அந்த சுதந்திரமான அமைப்பை எவ்வாறு பாதுகாக்கிறார்கள், பல நேரங்களில் எவ்வாறு பாதுகாக்க தவறுகிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது தேர்தல் கமிஷன் ஆகட்டும், ஃபைனான்ஸ் கமிஷன் ஆகட்டும். இப்ப ரெட்டி அவர்கள் ஃபர்மா இருந்ததுனால 2014 மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீடு குறைக்கப்படவில்லை. இதற்கு காரணமும் நம்ம ஒண்ணு கவனிக்கணும். இப்ப இதே நிலைமை 2024 இருக்குமான்னு நம்மால் சொல்ல முடியாது.
கடந்த 10 ஆண்டுகளாக இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அதிகாரம் வழங்கப்பட்ட சுதந்திரமான பல அமைப்புகள் தங்கள் சுதந்திரத்தை இழந்து விட்டிருக்கின்றன. அப்போ எப்படிப்பட்ட ஆபத்தை இந்த தனிநபரின் ஒரு குணாதிசயத்தில் இந்தியா சந்திக்க போகிறதுன்னு தெரியாது. ஒண்ணு. இரண்டாவது கூட்டாட்சி. கூட்டாட்சினா என்னன்னா, மாநிலங்களுடைய கூட்டில் ஓர் ஒன்றியம், அதுதான் இந்திய ஒன்றியம், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். இப்போ மாநிலங்களுக்கு தான் கல்வி கொடுக்கக்கூடிய கடமை இருக்கு. மாநிலங்கள் தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய கடமையில இருக்கு. மாநிலங்கள் தான் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களிடம் வரி வசூலை செய்கிறார்கள். இப்ப இந்த ஜிஎஸ்டின்னு ஒரு வரி வசூல் வந்த பிறகு ஒட்டுமொத்த வரியும் ஒன்றிய அரசின் ட்ரெஷரியில போய் நின்றுடுது. இதுல இடையில ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் கில்டோ இல்ல வேறு ஒருத்தருடைய செய்தியை நான் படிக்கும் பொழுது பார்த்தேன். இவ்வளவு பணங்களையும் கொடுத்தா வச்சுக்கிறதுக்கு ட்ரெஷரியே இல்லையா மாநிலங்கள் கிட்டன்னு அவர் ஜோக் அடிச்ச மாதிரி. ஸோ இப்படி நீங்க நானும் எல்லாம் ஒரு மாநிலத்தை சார்ந்துதான் இருக்கிறோம். ஏன் பிரதமர் modi யும் குஜராத்தை சார்ந்துதான் இருக்கிறார். ஸோ அங்க இருக்கிற மக்கள் அவங்க உழைப்பு, அவங்க வரி, அந்த வரி பணத்தை செலுத்துகிறார்கள். அவர்கள் அந்த வரி பணத்தை மாநில அரசு கொடுக்கக்கூடிய கல்வி, மாநில அரசு கூடிய சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு, மாநில அரசு ஒழுங்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு சாதகம் எல்லாமே மாநில அரசு. ஆனால் மாநிலத்திற்கென வரி தரக்கூடாது என்றால் அந்த பணம் எங்க போகிறது? ஒன்றிய அரசு அதை வச்சு என்ன செய்யுது? இப்படி ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? அப்போ ஒரு சென்டர் ஸ்டேட் ஃபைனான்சியல் ரிலேஷன்ஸ் என்பதை, மத்திய மாநில அரசுகளுக்கான நிதி உறவு என்ன என்பதை கான்ஸ்டிடியூஷன் வரையறுத்து.
அதையுமே கேள்விக்குள்ளாக்குறாரு. அந்த சுப்பிரமணியம் சொல்கிற பொழுது ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு. ஒன்றிய அரசினுடைய வரவு செலவு கணக்குகளை வெளிப்படைத்தன்மையா இருந்துச்சுன்னா நிதி நிலைமை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு நமக்கு சொல்றாரு. அப்ப இது வரைக்கும் வெளிப்படைத்தன்மை இல்லாதது ஒரு கேள்விக்குறியாக்கப்படுதுல.
அதுதான் முக்கியமான இந்த ரெண்டாவது வர்ற விஷயம்தான் உங்களுக்கும் எனக்கும் மட்டுமல்ல, பொருளாதார நிபுணர்கள் பலருக்கும் புரியாத அளவிற்கு சில விஷயங்கள் நிதிநிலை அறிக்கையில் இருக்கு. அதுக்கு ஒரு ஹிண்டன்பர்க் வந்தாதான் உண்மை தெரியும் அப்படின்னு கோடிட்டு காட்டுறார். இந்த ஹிண்டன்பர்க் என்ற பெயரை எதுக்கு எடுக்கிறார்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதானியினுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு எப்படி நடந்தது, அதுல எவ்வளவு சட்ட மீறல்கள் இருந்தது என்பதை அந்த ஹிண்டன்பர்க் ஆய்வு தெளிவுபடுத்தியது. அதே போன்ற ஒரு ஆய்வு தெளிவுபடுத்தினால்தான் நம்ம நாட்டில் போடக்கூடிய ஒன்றிய அரசுடைய நிதிநிலை அறிக்கை என்ன மாதிரி இருக்கிறது, அவர்கள் வாங்குகிற கடனை எவ்வளவு மறைக்கிறார்கள், மக்களிடமிருந்து வர வரிப்பணத்தை எப்படி லேயர் பை லேயரா எப்படி ஒரு பொய்யான ஒரு அறிக்கை நமக்கு தரப்படுகிறது என்பதையும் வெளிப்படையா சொல்றார். நான் இவர் சொல்ல வருவர் யாரும் அல்ல, அந்த நிதி நிலையை ஆய்வு செய்யக்கூடிய அல்லது அதை மேற்பார்வை பார்க்கக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய பதவியில் இணை செயலாளர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நிதி ஆயோக்ன்னு சொல்லக்கூடிய இதோட தலைவர். இது எவ்வளவு ஒரு சீரியஸான ஒரு விஷயம். இந்த தகவல் இவ்வளவு நாளும் வெளிவராமல் காக்கப்பட்டிருக்கிறதுனா நம்ம நாட்டின் மீடியாக்கள் எந்த அளவு செய்திகளை மறைக்கின்றன, அதுதான் எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஆனால் இந்த செய்தியை இது நாள் வரை ஒன்றிய அரசு மறுக்கவில்லை. இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, அல்லது சுப்பிரமணியம் என்பவர் இது மாதிரி பேசவே இல்லைன்னு சொல்லி யாரும் மறுக்க இல்லை. இப்போ இந்த உண்மைத்தன்மையை ரிப்போர்ட்டர்ஸ் கில்டும் வெளிப்படுத்தி இருக்காங்க, பலரும் வெளிப்படுத்தி இருக்காங்க, இது உண்மையா நடந்தது அந்த கருத்தரங்கத்துல அவர் பேசியதுன்னு சொல்லி. இப்போ நமக்கு இதுல வர்ற அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, ஒரு நாட்டின் மக்களை அந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கமே ஒரு நிதிநிலை அறிக்கையில் கண்கட்டி வித்தையை செய்கிறது என்றால் யாரைத்தான் நம்புவது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா மக்களுக்காக தான் அரசாங்கம், அந்த மக்கள் வரி பணத்தை செய்த அரசு. இது இந்த பணம் அனைத்தையும் மக்களுக்கு இல்லாமல் செய்து கொண்டு அந்த பணம் எங்க போகிறது? அது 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 ஒரு தனிநபர் எவ்வளவுதான் அதை வச்சுக்க முடியும்?
எதிர்கட்சிகள் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய தொடர் குற்றச்சாட்டுகள்ல பிரதானமான கோரிக்கை வந்து மாநிலங்களுக்கான நிதி பங்கீடு குறைக்கப்படுகிறது, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அதுல வஞ்சகம் செய்யப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்றதான் இங்க திமுக அரசினுடைய மிகப்பெரிய குற்றச்சாட்டாவும் இருக்கு. இந்த வெள்ள பாதிப்புல கூட இன்னும் நிதி ஒதுக்கல, ஏன் நிதி ஒதுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. எங்களுக்கு சேர வேண்டி முறைப்படி சேர வேண்டிய தொகையை கூட நீங்க கொடுக்க மறுக்கிறீங்க அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் போய் சொல்றாரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் போய் சொல்றாரு, ஒரு அமைச்சர்கள் குழு, எம்பிக்கள் குழு போய் சொல்றாங்க, அமித்ஷா கிட்ட சொல்றாங்க. இப்படி எல்லா முயற்சிகளையும் எடுத்த பிறகும் இன்னும் நிதி வந்து சேரல அப்படின்றத பார்க்கிறோம். இன்னொரு புறம் ஒரு செய்தி வெளியாகுது, இந்த மாதிரி பிரதமர் modi அவர் ஆட்சிக்கு வந்த உடனேயே அவர் சொன்ன முதல் விஷயம் வந்து இந்த மாதிரி மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை குறைக்கணும் அப்படின்னு. இந்த இரண்டையுமே நம்ம இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இது எவ்வளவு சீரியஸான இஷ்யூன்றது நீங்க சொன்னது போல இருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு போய் சேருது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் இது எல்லா மாநிலத்துக்குமான ஒன்றுதானே. இது ஒவ்வொரு மாநில முதல்வரும் இதனுடைய உண்மைத்தன்மை என்பதை இப்போ நம்ம வந்து இது உண்மை என்று விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ உத்தரப்பிரதேச முதல்வருக்கும் இது உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சியை தெரிவு செய்யப்பட்ட மத்திய பிரதேசமோ ராஜஸ்தானோ இல்ல சத்தீஸ்கர் முதலமைச்சர்களுக்கும் இது இப்படித்தான். அப்போ இவர்களுக்கும் தங்களை தெரிவு செய்த மக்களுக்கு, வரிப்பணம் செலுத்தக்கூடிய மக்களுக்கு வரிப்பணத்தை குறைக்கக்கூடிய அளவிற்கு திட்டமிடக்கூடிய ஒருவரை பிரதமராக நம்ம வச்சிருக்கிறோமே என்கிற கேள்வி எழ வேண்டும். அதுதான் ஜனநாயகம். கட்சி என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்க மக்கள் தானே, அந்த மக்களுக்கு வரக்கூடிய பட்ஜெட். இப்போ அவர் கேட்ட மாதிரியே ரெட்டி அவர்கள் ஆம் என்று சொல்லியிருந்தால் 42% வருவதற்கு பதிலாக 32% தானே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வந்திருக்கும். அப்போ ஒவ்வொரு மாநிலமும் தானே இந்தியா. அப்ப இந்தியாவுக்கு அந்த பணம் வராம மீதி எங்க போக போகிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ இந்த பிரதமருடைய எண்ணம் தான் என்ன? மாநிலங்களுக்கு நிதியை இவ்வளவு தராதீர்கள், சரி கொடுக்க இல்லை, அப்ப அந்த பணம் எங்க போகும்? அப்ப வரியை வாங்கி அவர் என்ன செய்ய போறார்? PM கேர்ஸ்னு ஒரு ஃபண்ட் இருக்கு, அது எந்த ஒரு வரையறையிலுமே வரல, யாரும் கேள்வி கேட்க முடியாது, RTI கிடையாது, ஒரு ஜுடிஷியல் ரிவ்யூ கிடையாதுன்னு ஒரு PM கேர்ஸ்னு ஒரு ஃபண்டை வச்சிட்டு இருக்கார். யார் பணம் கொடுக்குறாங்க, எவ்வளவு பணம் இருக்கு, அந்த பணம் எங்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அதே போன்று வரக்கூடிய வரி பணத்தை குறைத்துக்கொள் என்று சொல்லக்கூடிய ஒருவர் பிரதமராக இருக்கும் பொழுது அந்த பணம் எங்கே போகிறது என்று கேட்பதற்கு ஆள் இருக்க மாட்டாங்கல்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலையை நோக்கி தானே நம்ம போயிட்டு இருக்கோம். அதுதான் அதிர்ச்சி. இப்ப ஜனநாயகம் பேச நீங்கள் காங்கிரஸை எதிர்த்து கொள்ளுங்கள், முக்த் பாரத் சொல்லுங்கள், கம்யூனிஸ்டை எதிர்த்து கொள்ளுங்கள், திமுகவை எதிர்த்து கொள்ளுங்கள், ஆனால் வாங்கக்கூடிய வரி பணத்தை மாநிலங்களுக்கு குறைத்துக் கொள் என்று சொல்லக்கூடிய ஒருவரை நீங்கள் பிரதமராக வைத்திருக்கிறீர்கள். பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கே நான் கேட்கிறேன், இப்ப நீங்கள் ஒரு மாநில ஆட்கள் இல்லையா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாநிலத்துல இல்லையா? அந்த மாநிலத்திற்கு வளர்ச்சி பணிகள் இல்லையா? கல்வி பணிகள் இல்லையா? சட்டம் ஒழுங்கு பணிகள் இல்லையா? மருத்துவம் இல்லையா? இது அனைத்தையும் மாநில அரசு தானே செய்யணும். ஏன் பிரதமரே இந்த மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னு கேள்வி கேட்பதற்கு கூட ஒருவர் இல்லாத ஒரு கட்சியா தான் அந்த கட்சி இருக்கு. இது எப்படி நீங்க ஜனநாயக கட்சின்னு சொல்லுவீங்க? எங்கள் கட்சியில் ஜனநாயகம் இருக்கு, எங்கள் கட்சியில் ஜனநாயகம் இருக்குன்னு சொல்றாங்களே, ஒரு நபர் இவர்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதமர், அவர் இப்படி ஒரு முடிவை எடுத்தார், மாநிலங்களுக்கு பணத்தை அடிமடியில கை வச்சார்னு வச்சுக்கோங்களேன் பாமர மக்கள் பாஷையில. ஏன்னு யார் கேட்கிறாங்க? அந்த கட்சியிலாவது கேட்கணுமா இல்லையான்றதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல, இங்க குற்றச்சாட்டு என்னன்னா, அதாவது பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு தான் நிதி பகிர்வு குறைக்கப்படுது, பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு அதிகமா நிதி கொடுக்கப்படுது, அவங்க கொடுக்கிற பணத்தை விட அதை விட அதிகமாக நிதி வந்து உத்தரப்பிரதேச போன்ற மாநிலங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்றதான் இங்க குற்றச்சாட்டை முன்வைக்கப்படுது.
என்ன அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ ரெண்டு விதம், இப்போ இந்த குற்றச்சாட்டுக்கு அப்புறம் வருவோம். ஆனால் நம்முடைய பிரதமர் உங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக மாநிலங்களுக்கு 42லிருந்து 32ன்னு குறைப்பதற்கு சொன்னார். அதற்கு உங்கள் பதில் என்ன?
நானும் ஒரு மாநிலம் தானே, எனக்கு ஏன் குறைச்சிங்க பிரதமரேன்னு கேட்கறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தைரியம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். இது ஒரு கேள்வி.
இல்ல, இதை நியாயப்படுத்தி சிலர் பேசுறத பார்க்க முடியுது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பொருளாதாரத்துல பல மாற்றங்களை செய்திருக்கிறோம், பொருளாதார விஷயங்களை சில மாற்றங்களை செய்ததுனால சில விஷயங்களை வந்து பண்ண வேண்டியதா இருக்கு, முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதா இருக்குது. ராணுவ தளவாடங்கள்ல இருந்து ராணுவ எல்லைகளை பாதுகாக்கணும், இப்படியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நாங்க வந்து அதுக்கு நிதிகள் அதிகமா செலவாகுதுன்னு ஒரு காரணம் சொல்லப்படுது. அப்ப அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
அது மக்களிடம் பேசலாமே, அதை மக்களிடம் பேசலாமே. ஒரு ரகசிய தூதுவரை பைனான்ஸ் கமிஷன் சேர்மனுக்கு பின்வாசல் வழியாக அனுப்பி விவாதிப்பதை விட்டு, நேர்மையான ஒரு பிரதமராக இருந்தால் பாராளுமன்றத்தில் ஒருவேளை சாப்பாட்டை குறைத்துக் கொள்ளுங்கள், வாரத்தில் அணியும் 7 உடைகளில் 2 குறைத்துக் கொள்ளுங்கள், நான் எல்லை பாதுகாப்பு செய்ய போகிறேன், அதன் பிறகு பாதுகாப்பான ஒரு நாடாக இது வந்த பிறகு வளர்ச்சி விகிதம் கூடும், அதன் பிறகு 5 ஆண்டுகளில் உங்களுக்கு 5 ட்ரெஸ் அதிகமா போடுற வளர்ச்சியை தரேன்னு சொல்லுங்க. நம்ம கேட்கறது அவ்வளோ. ஜனநாயகத்துல அவ்வளவுதானங்க. நீங்க எங்க தந்தை மாதிரி, நீங்க எங்களை ஆள வந்திருக்கீங்க, எங்கள் நம்பிக்கையை பெற்றவர், எங்க ட்ரஸ்டி நீங்க. அப்போ நீங்க சொல்றத எங்களுக்கு வெளிப்படையா சொல்லுங்கன்னு கேட்கிறோம். அதுக்குதான் பாராளுமன்றம் இருக்கு. இப்போ பின்வாசல் வழியாக திரைமறைவில் ஏன் இதை செய்தீர்கள்? அதுதான் என்னுடைய கேள்வி. என்ன நியாயம் இருந்தாலும் பாராளுமன்றத்தில் பேசியிருக்க வேண்டும் அல்லவா? நேரடியாக சொல்லி இருக்க வேண்டும் அல்லவா? நேரடியாக போடப்படும் நிதிநிலை அறிக்கைக்கே ஒரு ஹிண்டன்பர்க் வந்தால் அதனால் ஹிடன் என்னென்னன்றது வெளியே தெரிய வரும் தான் சுப்பிரமணியம் சொல்லியிருக்கார். இப்போ உங்களிடமோ என்னிடமோ நிதிநிலை அறிக்கை வச்சா நம்மால் அது பிரிச்சு மேய முடியாது. எவ்வளவுதான் ஊடகங்கள் பல விதமாக நிதிநிலை அறிக்கை வருது, அல்வா கலர்றாங்க, பையில கொண்டு வந்தாங்க, மண் சட்டியில கொண்டு வந்தாங்க, புடவையில மறைச்சு கொண்டு வந்தாங்கன்னு பல செய்திகளை சொன்னாலும் நிதி நிலை அறிக்கையை ஆய்ந்து தெளிவாக சொல்லக்கூடிய திறன் படைத்த பாராளுமன்ற உறுப்பினர்களே 100ல் 10 பேர் இருந்தாங்கன்னா அதிசயம் நம்முடைய இன்றைய பாராளுமன்றம்.
இல்ல, இந்த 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 குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அது குற்றச்சாட்டோ இல்ல கருத்தை கூட எடுத்துக்கலாம் நம்ம. அதாவது இந்த கருத்தை ஒரு எதிர்கட்சி தலைவர் முன்வைக்கல, யாரோ எதிர் அரசியல் பேசக்கூடிய நபர்களோ இதை முன்வைக்கல. அந்த அரசுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய பினான்ஸ் கமிஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் அந்த கருத்தை முன்வைக்கிறாரு. வெளிப்படைத்தன்மையில செலவு விஷயங்கள்ல வந்து வெளிப்படைத்தன்மை வேணும்னா எதிர்நிலை அறிக்கையில தான் நம்ம வெளிப்படைத்தன்மையை பார்க்க முடியும், அங்கெல்லாம் வெளிப்படைத்தன்மை இருந்தாதான் இதுல நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அப்படி இருக்கிற பொழுது ஹிண்டன்பர்க் வந்துதான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? எவ்வளவு சென்சிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் ஏன் வெகுஜன மக்கள்கிட்ட போய் சேரல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இது வந்து முதல்ல அறிவுஜீவிகள்கிட்டயே ஒரு அதிர்ச்சி வரலன்னா வெகுஜன மக்கள் என்ன செய்வாங்க? பட்ஜெட் போடுற அளவா வெகுஜன மக்கள் இருக்காங்க.
200 ரூபா வாங்கினா வீட்டுக்கு கொண்டு போறதுக்குள்ள 2 ரூபா கூட மிச்சம் இல்லைன்னு இருக்கிற மக்கள், நம்முடைய மக்கள்ல எத்தனை பேர் மாத பட்ஜெட் போட்டு இவ்வளவுக்கு அரிசி வாங்கலாம், இவ்வளவு பருப்பு வாங்கலாம், இவ்வளவு ரூபா மிச்சம் பண்ணலாம்னு இருக்காங்க இல்லையே. ஸோ பட்ஜெட்டு, நிதிநிலை அறிக்கையெல்லாம் நம்ம மக்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவங்களுக்கு தெரியறது வெள்ளம் வந்து 6000 ரூபா கொடுக்குறாங்களா, மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்களா, அது சரி வருமா, பொங்கலுக்கு 1000 கொடுத்து, இவ்வளவுதான் அவங்களால திங்க் பண்ண முடியும். எனவே வெகுஜனங்களுக்கு இது ஆனால் இது யாருக்கு அதிர்ச்சி வரணும்னா நிர்வாகிகளுக்கு வரணும், மாநில முதல்வர்களுக்கு வரணும், இந்நாள் முன்னாள் முதல்வர்கள் அல்லது வரும் நாள் முதல்வர்கள்னு கியூல நிக்கிறவங்களுக்கு வரணும். நான் தான் முதல்வர் என்றுதான் எல்லாருமே ஒரு அரசியல் கட்சியை தொடங்குறாங்களே ஒழிய, நாங்கள் மக்களுக்கு ஒரு எம்எல்ஏ வந்து இந்த எம்எல்ஏக்கள் தெரிவு செய்தால்தான் முதல்வர்னு யாரும் வெயிட்டிங்லேயே இல்லை. அது சரத்குமார் தொடக்கம் சீமான் வரைக்கும் முதல்வராக தான் போட்டிடுறாங்க. முதல்ல எம்எல்ஏவா யாருமே போட்டிடல. அப்படிப்பட்டவர்களுக்கு கூட இதனுடைய அறிவும் தெளிவும் மக்களிடம் சொல்ல வேண்டிய கடமையும் இல்லாத ஒரு தேசத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது சொல்ல வர்றேன். இதுதான் இப்போ பல்கலைக்கழகங்கள். இப்போ நான் அடிக்கடி பல்கலைக்கழகங்களை ஏன் என்னுடைய நேர்முகத்துல சொல்றேன்,
இல்ல, எவிடன்ஸ் அழிச்சதுனால அதை வச்சு பேச முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கான்.
இல்ல எப்படி இருந்த எவிடன்ஸ்ன்னு இல்லை, அது ஒரு செமினார்ல தான் பேசியிருக்காரு, கற்றறிந்த அவையில தான் பேசியிருக்காரு. எனவே அங்க இருந்தவங்க எல்லாரும் ஸ்பெஷலிஸ்ட் தான், பொருளாதார நிபுணர்கள் தான், அறிஞர்கள் தான். இப்ப இது போன்ற இடங்களில் இவைகளை பற்றிய ஆய்வும் தெளிவும் தரக்கூடிய இடங்கள் பல்கலைக்கழகங்கள். ஏன்னா அங்கதான் எக்கனாமிக்ஸ் பத்தி ரிசர்ச் நடக்குது, சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் பத்தி ரிசர்ச் நடக்குது, ஃபினான்ஷியல் அலோகேஷன் எப்படி நடக்குது, இந்தியாவுக்கு கடன் எவ்வளவு. இப்போ நம்முடைய தமிழ்நாட்டுல சென்னையில இருந்து கோயம்புத்தூர், வெள்ளூர், சேலம், இப்படி பல பல்கலைக்கழகங்கள் இருக்கு. எல்லாத்துலயும் ஒரு எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அங்க யாரோ ஒருத்தர் PhD பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இப்படிப்பட்ட மாணவர்கள், இப்படிப்பட்ட ஆய்வு மாணவர்கள் கிட்ட இருந்து இதற்கான அறிக்கைகள் மக்களிடம் போகணும், விவாதிக்கப்படும் பொழுதுதான் இதனுடைய அறிவை. நான் ஒரு அட்வொகேட், இப்போ இதை எடுத்துட்டு எவ்வளவுதான் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட எனக்கு புரியாது. ஏன்னா I am not a economic expert கிடையாது. நம்மளால ஓரளவு புரிஞ்சிக்க முடியுமே ஒழிய அந்த புரிதலை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய தெளிவோ அல்லது நிபுணர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அறிவும் எல்லாருக்கும் வந்துடாது, பொருளாதார ஸ்பெஷலிஸ்ட். இப்போ உதாரணமா இதை பி சிதம்பரமே இதை பத்தி பேசாதது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் அவங்களுடைய கடமைன்னு நான் கருதுறேன். இது கடமை தவறுகிறார்கள் அப்படின்னு நான் கருதுறேன். இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கட்டத்தில் பல முறை இந்தியாவின் நிதி அமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் அவர்கள் தற்பொழுதும் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து கொண்டு congress என்கிற கட்சியை பிரதிபலித்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு செய்தியை அவர் மக்களிடம் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையிலிருந்து தவறுகிறார். இதுதான் இந்த நாட்டினுடைய வேதனையான ஒரு அம்சம்.
நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம், எந்த அளவு எடுத்து சொல்லுவோம். ஆனா சிதம்பரம் சொன்னார்னா இதை விட பல்லாயிரம் மடங்கு மக்களிடம் கொண்டு சேரும். அவருக்கு புரிதலும் அதிகம். அவர் இந்த நிர்வாகத்துல இருந்திருக்கிறார், சட்டத்திலையும் சிறப்பானவர், தமிழிலையும் சிறப்பா பேசக்கூடியவர், ஆங்கிலத்திலையும் தெளிவா பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவம் வாய்ந்த ஒருவர் போன்றவர்கள் தான் இதை விளக்கி சொல்லியிருக்கணும் மக்கள் மத்தியில. இது அவருடைய கடமை. காங்கிரஸ்காரர் என்று வரும்பொழுது அந்த எதிர்கட்சியோட கடமையும் கூட. அப்படிப்பட்டவர்களுடைய மௌனம் தான் இன்னைக்கு நம்முடைய பிரதமரின் பலமாக இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு பிரதமர் வர்றார் என்கிற செய்தி அதிகமாக இருக்கும் பொழுது இதே விஷயத்தை ஒரு டெலிவிஷன்ல சிதம்பரம் பேட்டி கொடுத்திருந்தார்னா அது எந்த மாதிரி இருந்திருக்கும் பாருங்க, பொலிட்டிக்கல் இம்பாக்ட். அது நம்ம ஊர்ல இல்லை. அந்த ஒரு விதம்தான் அதிகமான ஆபத்தா நான் கருதுறேன்.
இல்ல, பொலிட்டிக்கல் இம்பாக்ட்னு சொல்றீங்க இல்லையா, அதாவது ஒரு செய்தி முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்றதுக்காக எந்த செய்தி, அதாவது மக்கள் எதை பார்க்கிறார்களோ எதை விரும்பி பார்க்கிறார்களோ அதுதான் முதன்மைப்படுத்தப்படும். அந்த வகையில இப்ப ராமர் கோயில் திறப்பு, பிரதமர் modi 3 நாள் பயணமா தமிழ்நாடு வராரு, ஒரு நாள் வந்து விளையாட்டு நிகழ்வுல கலந்துக்கிறாரு, அடுத்து 2 நாட்கள் வந்து ஆன்மீக பயணமாக இருக்கு, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போறாரு, ராமேஸ்வரம் கோயிலுக்கு போறாருன்றதான் இங்க செய்தியாக பார்க்கப்படும் அடுத்த 2 நாட்கள். அப்படி இருக்கிற விஷயத்துல நம்ம வந்து ஒரு நிதி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல பிரதமர் modi மாநிலங்களுக்கு வஞ்சகம் செய்திருக்காரு, இப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்காரு, இப்படியான ஒரு மனநிலையில அவர் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்வதனால என்ன மாற்றம் நிகழ்ந்துற போதுன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
மாற்றம் நிகழ்வுன்னு இல்லைங்க. அடிப்படையில நீங்க எந்த வேடிக்கை பார்த்தாலும் பசி வரத்தானே போகுது. என்னதான் ஸ்ரீரங்கம் கோயில் வேடிக்கையோ, ராமேஸ்வரம் கோயில் வேடிக்கையோ, அயோத்தி கோயில் வேடிக்கையோ ஆனாலும் எவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க? பசின்னு ஒன்று வரத்தானே போகுது. அப்ப மக்களுக்கு நிதிநிலை பற்றிய அறிவை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நாம சொல்லாமல் அவர்கள் அதை கவனிக்கலன்னு சொல்லவே முடியாது. நாம் என்ன நடவடிக்கை எடுத்தோம்னு இருக்கு. இப்போ 24 மணி நேரத்தில் 23 மணி நேரம் அயோத்தியும் ராமரும் பிரதமருமாக இருக்கட்டும். ஆனால் இன்னொரு 1 மணி நேரம் இதை முழுமையாக சொன்னோமானால் இந்த 1 மணி நேரம் 23 மணி நேரமாக மாறும். இந்த 1 மணி நேர செய்தி மக்களுடைய பார்வைக்கு 23 மணி நேரமாக செல்லும். ஆனா அது கொடுக்கவே நம்ம இல்லையே, கொடுக்காமலே எப்படி நம்ம மக்களை குறை சொல்ல முடியும்? தெரிந்தவர்கள், புரிந்தவர்கள், நிர்வாகத்தில் இருந்தவர்கள், அனுபவித்தவர்கள் அவர்களே வாய்மூடி இருக்கும் பொழுது மக்களை எவ்வாறு குறை சொல்ல முடியும்னு நான் கேட்கிறேன். பிரதமருக்கு தகுதியானவர் ராகுல் காந்தி இல்ல modi க்கு ஈக்குவல்னு சொல்லக்கூடிய கார்த்திக் சிதம்பரத்தினால இந்த ஒரு செய்திக்கு தெளிவான பதில் சொல்ல முடியல.
பிவை சுப்பிரமணியத்துக்கு இருந்த தெளிவை, அந்த கருத்தை குறைந்தபட்சம் சிவகங்கை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறார்ல ஒரு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரா, அவரே செய்யவில்லை. அப்புறம் எதுக்கு மக்களை நம்ம குறை சொல்றோம்? இப்ப இவர்களெல்லாம் எதற்காக இருக்கிறார்கள்? இவர்களுடைய அமைதி, இவர்களுடைய மௌனம், இவர்களுடைய தன்மைதான் பிரதமர் தெரு பெருக்குவதும் கோயில் பெருக்குவதும் செய்தியா வருவதற்கு காரணமா இருக்கு. நீங்க அங்க குறைய சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க மக்களிடம் சொல்ல வேண்டியதற்கு எதுவுமே இல்லையே. நீங்க அவர் பெருக்கினார் என்றால் அதை ஏன் குறை சொல்றீங்க? அவர் பெருக்கிட்டு போறாரு. நாம் சொல்ல வேண்டியதை நாம் சொல்லிக் கொண்டு இருக்கணும்ல. அவர் எதையாவது செய்யட்டுங்க, நீங்க செய்ய வேண்டிய கடமை என்ன? நம்ம வந்து மக்களுக்கு தெளிவை சொல்ல வேண்டும், தவறை எடுத்து சொல்ல வேண்டும். மக்கள் அவருக்கு ஒரு நாடக நடிப்பு இருக்கு. இப்போ ஒரு சினிமா ஹீரோ இருக்காருன்னா அவர் போஸ்டர் ஒட்டுவார், அதுக்கு குறை சொல்லிக்கிட்டெல்லாம் நம்மால அரசியல் பண்ணிட்டு இருக்க முடியாது.
அப்ப எதிர்கட்சிகளுடைய தெளிவின்மை தான் பிரதமருடைய வெற்றியா இருக்கு.
உண்மை இவற்றியார், அதுதான் உண்மை. இவ்வளவு ஒரு அதிகாரி தைரியமாக ஒரு உண்மையை எடுத்து சொன்ன பிறகும் மக்களோடு உறவாடி கொண்டு மக்களிடம் சென்று வாக்குகளை பெற்று எனக்கு அதிகாரம் கொடுங்கள் என்று கேட்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அந்த செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்ல தயங்குவதும் அல்லது தெரியாதது போல் இருப்பதும் தான் பிரதமரின் சக்தி. அவருக்கென தனி சக்தி எதுவுமே இல்லை. அதுதான் இங்க இருக்கிற உண்மை. அவர் மீது குறை சொல்வது நியாயமே கிடையாது. அவர் செய்கிற உண்மையான தவறுகளை மக்களிடம் தெளிவாக எடுத்து சொல்ல தயங்குகிற அரசியல் கட்சிகள் இன்றைக்கு இருக்கின்றன என்பதுதான் அனுபவ ரீதியாக நான் பார்க்கிறேன். அது சீதாராம் யெச்சூரியா இருக்கட்டும், டி ராஜாவாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஏன் வாய்மூடி மௌனித்தனம் வருதுன்னு எனக்கு தெரியல. இதே கம்யூனிஸ்ட் கட்சிகள் congress கட்சி இருக்கும் பொழுது எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை அறிக்கை வந்திருக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. பிரகாஷ் கரத் ஜெனரல் செக்ரட்டரியா இருந்த போதெல்லாம் கவர் ஸ்டோரி பிரகாஷ் கரத்தும் டி ராஜாவும் வந்திருக்கும். சீதாராம் யெச்சூரியும் டி ராஜாவும் இன்னைக்கு ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியை லீட் பண்றாங்க. இந்த செய்திக்கு அவங்க அறிக்கை என்னன்னு அவங்க கட்சிக்காரங்களுக்கே தெரியாது. அப்புறம் எப்படி அவங்க கேடருக்கு எடுத்து சொல்லுவாங்க, பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க? ஸோ கடமை தவறுகின்ற நம்மை வைத்து கொண்டு பிரதமரை மட்டும் குறை சொல்லுவது மக்களிடம் எடுபடாது. இதுதான் நான் சொல்ல வரேன். மாநிலங்களுக்கு பட்ஜெட்டை குறைக்க சொன்னவர் நம்ம பிரதமர், இது உண்மை. இதை சொன்னவர் உயிரோடு இருக்கிறார், அவர் ஜாயிண்ட் செக்ரட்டரி லெவல்ல இருக்கிறார், நிதி ஆயோக்ல இருக்கிறார்ன்றது ஊர் நாட்டுக்கு தெரியணுமா இல்லையா? அப்படி தெரிஞ்சாதானே பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினரே கட்சியில் இருக்கிறவங்களை கேட்பாங்க, நாமளும் மாநிலம் தானே, நமக்கும் பணத்தை குறைக்க சொன்னாரு பிரதமர், அப்ப அந்த பணத்தெல்லாம் எங்க எடுத்துட்டு போவாரு, என்ன ஐடியா வச்சிருந்தா? அவங்க நன்மைக்கே கேட்கட்டும், குறை இல்லாமல் கூட ஒரு தெளிவுக்கு கேட்கலாம்ல. அப்ப இந்த செய்தி அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை அனைவருக்கும் இருக்குல்ல, அதை செய்தோமான்னு நான் கேட்கிறேன். அதுதான் என்னுடைய கேள்வி. அதில் அரசியல் கட்சிகள் கடமை தவறுகின்றன, தவறி இருக்கின்றன, தவறி கொண்டிருக்கின்றன என்பது என் கருத்து.
நன்றி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பாலாஜி.